இட்லி தோசைக்கு சூட் ஆகிற மாதிரி யார் வேணால் ரொம்ப சிம்பிளாக செய்கிற மாதிரி ஏதாவது ரெசிபி வேணுமா? அப்போ இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். வணக்கம் and welcome to Chef Circle. இன்றைக்கி நம்ம வீடியோவில் ரொம்ப ரொம்ப சிம்பிளான ஆனால் ரொம்ப டேஸ்டான தக்காளி சட்னி எப்படி செய்யறதுன்னு தான் பார்க்க போகிறோம். இந்த தக்காளி சட்னி செய்கிறதுக்கு மெயினாக தக்காளியும் இன்னும் சில இன்க்ரீடியன்ஸ் இருந்தாவே போதும், ஈஸியாக செஞ்சு முடிச்சிடலாம். இந்த தக்காளி சட்னி செய்யறதுக்கு ஃபஸ்ட்டு ஒரு மிக்சர் ஜாரில் அஞ்சு நல்ல பழுத்த தக்காளியாக எடுத்துக்கலாம். இதை வந்து நல்லா ஸ்மூத்தாக அரைச்சிக்கலாம். தக்காளி வந்து எந்த அளவுக்கு நல்லா பழுத்து இருக்கோ அந்த அளவுக்கு சட்னியோட டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த மாதிரி அரைச்சி எடுத்து வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் ஒரு பேனில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். நல்லெண்ணெயாக இருந்தால் டேஸ்ட் வந்து இன்னுமே நல்லாயிருக்கும். எண்ணெய் லைட்டாக சூடானதுக்கப்புறம் இதில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துக்கோங்க. கடுகு கொஞ்சம் அதிகமாக இருக்கிறனால டேஸ்ட் நல்லாயிருக்கு இந்த சட்னிக்கு. இந்த கடுகெல்லாம் லைட்டாக பொரிஞ்சு வந்ததுக்கப்புறம் இதில் ஒரு கொத்து கறிவேப்பிலை சேர்த்துக்கலாம். கறிவேப்பிலையும் நல்லா பொரிஞ்சு வந்துடட்டும். இது தாளிக்கிறதுக்கு நம்ம வேற எதுவும் சேர்த்த போகிறதில்ல. கறிவேப்பிலை நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் ஃப்ளேமை வந்து கம்மி பண்ணிட்டு அதில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு காஷ்மீரி மிளகாய் பவுடர் சேர்த்துக்கலாம். கூடவே அரை டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இமீடியட்டாக ஒரு டைம் கிளறி விட்டுட்டு அதில் நம்ம ஆல்ரெடி அரைச்சி வச்சிருக்க தக்காளியை வந்து சேர்த்துக்கலாம். இந்த மஞ்சள் தூள் மிளகாய் தூள் சேர்த்தோடனே ரொம்ப நேரம் விட வேண்டாம். ஒரு ரெண்டு செகண்ட் மூணு செகண்ட் கிளறி விட்டுட்டு இமீடியட்டாக சேர்த்துருங்க. அப்போ தான் டேஸ்ட் நல்லாயிருக்கும். இப்போது இந்த சட்னிக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். மெயினாக மஞ்சள் தூள் மிளகாய் தூள் சேர்த்தும் போது அது வந்து கருகிடாமல் இருக்கணும். அதே மாதிரி எண்ணெயில் சேர்த்தும் போது டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். மிளகாய் பவுடர் வந்து நான் இங்கே காஷ்மீரி மிளகாய் பவுடர் யூஸ் பண்ணியிருக்கேன். அது நல்ல கலரும் கொடுக்கும். காரம் பார்த்திங்கன்னா மீடியமாக தான் இருக்கும். உங்களுக்கு நல்ல காரம் வேணும் அப்படின்னு சொன்னால் இன்னும் கொஞ்சம் அதிகமாக சேர்த்துக்கோங்க. இப்போது இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு பேனை கவர் பண்ணி ஒரு அஞ்சுலேருந்து ஆறு நிமிஷத்துக்கு இதை நல்லா குக் பண்ணிக்கலாம். மீடியம் ஃப்ளேமில் வச்சு குக் பண்ணிக்கோங்க. அப்படிங்கும்போது இந்த தக்காளியோட பச்சை வாசனையெல்லாம் கம்ப்ளீட்டாக போய் எண்ணெயெல்லாம் லைட்டாக அப்படியே மேலே மிதங்குற மாதிரி இருக்கும். அந்த ஸ்டேஜில் இதை ஓப்பன் பண்ணி நல்லா ஒரு டைம் மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். மெயினாக வந்து இந்த தக்காளி சட்னிக்கு வேறு எதுவுமே சேர்த்த தேவையில்லை. வெறும் தக்காளி தான் மேஜரானது, ப்ளஸ் மிளகாய் தூள். அது எண்ணெயில் போடும்போது டேஸ்ட் ரொம்ப நல்லா வரும். இப்போ கடைசியாக இதில் வந்து ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு வெல்லம் இல்லை கரும்பு சர்க்கரை சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு ஃப்ளேம் ஆஃப் பண்ணிட்டீங்கன்னா ஒரு சூப்பரான தக்காளி சட்னி வந்து ரெடி ஆயிரும். இந்த தக்காளி சட்னியை வந்து நீங்கள் தாராளமாக ஒரு ரெண்டு நாள் கூட வச்சு யூஸ் பண்ணலாம். அதே மாதிரி இந்த தக்காளி சட்னி வந்து செய்யறதுக்கு முன்னாடி தாளிக்கும் போது நீங்கள் வந்து மிளகாய் தூளுக்கு பதிலாக சாம்பார் பவுடர் சேர்த்துறதுனாலும் டேஸ்ட் நல்லா தான் இருக்கும். அவ்வளோதாங்க, ரொம்ப ரொம்ப சிம்பிளான டேஸ்டான தக்காளி சட்னி வந்து ரெடி. இந்த தக்காளி சட்னியை செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சு அப்படின்னு சொல்லி உங்களோட ஃபீட்பேக் எனக்கு கமெண்ட்ல சொல்லுங்கள். ப்ளஸ் உங்களோட சப்போர்ட் இல்லாமல் எதுவுமே பாசிபிள் கிடையாது. ஸோ இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னு சொன்னால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போகிற வீடியோஸோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வரும். Thank you for வாட்சிங். Take care. Bye bye.